அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் ஐநூற்று ஐம்பத்தி ஒன்று ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேறு ஐராவதக் சேத்திர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ॐ ग्रीं पुष्करार्तद्वीपूर्वमन्द्रमेरु ऐरावतक्षेत्रे वर्धमानकाल श्रीदमोहरनाथस्वामीतीर्थङ्गर नमः ॐ ग्रीं पुष्करार्तद्वीपूर्वमन्त्रमेरु ऐरावदक्षेत्रे वर्धमानकाल श्रीदमोहरनाथस्वामी नमः ॐ ग्रीं पुष्करार्तद्वीपूर्वमन्त्रमेरु ऐरावदक्षेत्र वर्धमानकाल श्री दमोदरनाथस्वामी नमः ॐ ग्रीं पुष्करार्तद्वीपूर्वमन्त्रमेरु ऐरावतक्षेत्र वर्धमानकाल श्री दमोहरनाथस्वामी नमः ஓம் கீன் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஹராவதேற்ற வனகாலீ தமோஹரமீ தீங்கரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கராபூர்வமன் மேரு ஹராவதேத்தன கால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கராபூர்வமந்திரமேரு ஹராவதேற்றை வதமான கால ஸ்ரீதமோகரமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்ராத்தீபூர்வமன் மேரு ஹைராவக் சேத்ய வன கால ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ராத்தீபூர்வமந்திரமேரு தீர்த்தங்கர தீர்ங்கரபரமஜனேவாய நமோ நமக